இன்றைக்கி வெயிலுக்கு ஏற்ற மாதிரி வெள்ளரிக்காய் வச்சு சிம்பிளாக ஒரு சட்னி செய்யலாம். இதுக்கு வெள்ளரிக்காய் வேணும். ஒன்று தக்காளி, சின்ன வெங்காயமே பயன்படுத்துங்க, பெரிய வெங்காயம் வேண்டாம், டேஸ்ட் நல்லா இருக்காது. ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காவை தோல் நீக்கி கட் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு பீசஸாக கட் பண்ணிங்கன்னா போதும், ரொம்ப பொடியாலாம் கட் பண்ண தேவையில்லை. தக்காளியும் அதே மாதிரி ரொம்ப சின்னதாலாம் தேவையில்லை, இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க போதும். அவ்வளோதான். வெள்ளரிக்காய் தக்காளி எல்லாம் கட் பண்ணியாச்சு. சின்ன வெங்காயமும் கட் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் அரைச்சிக்கோங்க. பூண்டு வந்து தோல் உரிக்காமல் இப்படியே போடுங்க, அதோட ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். வாணலியில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. கடலெண்ணெய் வேண்டாம், நல்லெண்ணெய் தான் வாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். அது லைட்டாக பொரிஞ்ச உடனே கருப்புளுந்தும் கடலைப்பருப்பும் ரெண்டும் சேர்த்து சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு நாலஞ்சு மிளகு, அதிகமாக சேர்க்க வேண்டாம். பூண்டு, மிளகாய், அது கொஞ்சம் வணங்கினதுக்கு உடனே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக வணங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காய் சேர்க்கும்போது அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதிக தீயில வேண்டாம், இல்லாட்டி டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆயிரும். நம்மளுக்கு ரொம்ப வணக்க தேவையில்லை, அளவாக வணக்கினா போதும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் வணக்கிக்கோங்க. அடுத்து எடுத்து வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது ஒரு வணக்கி வணக்கி விட்டுட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா ஆற விட்டுருங்க. இது நல்லா பரட்டி ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக வெள்ளரிக்காய் சட்னி ரெடி. இந்த வெயில் காலத்துக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி பெசரட்டுக்கு மேட்சாக வெள்ளரிக்காய் சட்னி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.